மூவாயிரம் மூடை கிட்ட வயல்வெளி கிடக்கு, ரோட்டில் கிடக்கு ரெண்டாயிரம் மூடை. என்னென்னு சொல்கிறது, கிட்டத்தட்ட மூவாயிரம் மூடை கிட்ட வயல்வெளி கிடக்கு, ரோட்டில் கிடக்கு ரெண்டாயிரம் மூடை கிட்ட. இப்படியான துன்ப விவரங்களோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதற்கான ஒரு பாதையை சீரமைச்சு இந்த விவசாயிகளுக்கு ஒரு நன்மையை ஏற்படுத்தி கொடுத்து தொடர்ந்தும் இந்த நிலத்தில் விவசாயம் செய்கிறதுக்கு அரசாங்கம் எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கி, அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் எங்களுக்கு கூடிய விரைவில் ஒத்துழைப்பு நல்கி, இப்போது நாங்கள் இந்த அறுவடை செய்த நெல்லை வெளியில் கொண்டு வரத்துக்கு அது விளாத்தியடி இறக்க பாலம் உடஞ்சி சீரழிஞ்சு கிடக்கு. அதில் ரோட்டில் மிஷினோடில் அதெல்லாம் புதையுது. இதற்கான ஒரு புனரமைப்பை தற்போது உடனடியாக செய்து தருமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை மிகவும் தாழ்மையுடன் இந்த விவசாயிகள் மூன்று ஊர் விவசாயிகளின் சார்பாக அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். அக்கரைவெளியில் வந்து கொக்குழாய், கொக்குத்தொடுவாய், கர்நாடகணி, தென்னமரவடி விவசாயிகள் இந்த பாதை சீரின்மையால் நாங்கள் விதைக்கிற பொழுது பாதை பிரச்சனை இல்லை, மழை குறைஞ்ச காலத்தில் மிஷினையும் கொண்டு வந்து விதைச்சி போட்டு போயிடுவோம். அப்போ விதைச்சி போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்குள்ள நாங்கள் எங்களுக்கு தேவையான பசலையெல்லாம் கொண்டு வந்து கொட்டில வளமையாக அடுக்கி வச்சு தான் அந்த பசலையில் போடுறாங்க. இந்த ஆண்டும் நாங்கள் எல்லா விவசாயிகளும் கிட்டத்தட்ட உதாரணத்துக்கு நான் இருபத்தி ஆறு அந்த பசலை கொண்டு நான், அதே மாதிரி நீங்கள் எத்தனை கொண்டு முப்பது அந்தர், நீங்கள் பதினெட்டு அந்தர் எல்லாம் கொண்டு வந்து
நான் பதினெட்டு, அவர் முப்பது, அவர் முப்பது ராஜேந்திரன்.
பசலை போடுற கட்டத்தில் என்ன புயல் வந்தது? டிக்பா புயல். டிக்பா புயல் வெள்ளம் வந்து எல்லா விவசாயிகளோட பயனையும் அள்ளி கொண்டு போயிட்டு, அதுக்கு உதாரணமாக இந்த பேக்குகளை பாருங்க, இந்த பேக்குகளோட அதே மாதிரி கிட்டத்தட்ட இங்கே விவசாயம் செய்கிற விவசாயிகள் எல்லாருக்குமே பத்து பத்து அந்த பேழை, இருபது அந்த பேழை, அந்த படியனுக்கு அந்த படியனுக்கு நாற்பது அந்த பயலை ஒரு கொட்டில் நடந்து இல்லாமல் போனது.
ஒரு பேக் நாங்கள் எடுக்கல.
இந்த இவ இவற்றையெல்லாம் பதினெட்டு அந்த பேழை அப்படியே இல்லாமல் போனது. அப்போ இப்படித்தான் நாங்கள் இந்த அக்கறை வழி வழியில் விவசாயம் செய்து பல துன்பங்களுக்கு மத்தியிலையும் இந்த நெல்லை கிடைச்ச நெல்லை கொண்டு சேர்க்கிறதுக்கு பெரிய துன்பப்பட்டு கொண்டிருக்கிறோம். அண்ணன் பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகர் அண்ணனையும் எங்களை நேரடியாக வந்து பார்த்துருக்கிறேன். அவருக்கு நான் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிக்கிறேன். அதே மாதிரி எல்லா அதிகாரிகளும் எங்களை வந்து நேரடியாக பார்வையிட்டு எங்களுக்கான சுபிட்சமான இந்த பாதையை செய்து வந்து சுபிட்சமான வாழ்வுக்கு வழிவகுக்குமாறு இந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை நான் மிகவும் தாழ்மையுடன்.
இந்த அக்கரைவெளி என்று சொல்லக்கூடிய இடத்துல கொக்குழாய் கொக்குத்தொடுவாய் கர்நாடகணி மக்களும் தென்னமரவடி பகுதி மக்களுக்காகவும் இந்த வயல் நிலங்கள் இந்த வயல் நிலங்கள் மிகவும் செழிப்பான குறிப்பிட்டு பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு செழிப்பான இடங்கள். இந்த இடங்கள்ல இப்போ நான் அக்கரைவெளியில நிற்கிறேன். இந்த விவசாய அமைப்புகள் என்ற கோரிக்கைக்கு அமைய இன்றைக்கு உடனே வந்து இந்த இவ்விடத்துக்கு வாரதுக்கே நாங்கள் பட்ட பாடு. கொக்குழாயில் வந்து புளியமுனையில இருந்து போட்டால் வந்து பிறகு அதுக்கு இஞ்சால போட்டால் இறங்கி பிறகு இந்த பாதைகளில் டிராக்டரில் வந்து இப்படியாக நிற்கிறோம். இந்த விவசாய விவசாயிகள் இன்னும் சாப்பிடவும் இல்லை. மத்தியானம் இந்த நெல்லை எப்படியாவது சேர்க்கலாம், தங்களுடைய அறுவடையின் கீழ் விதைக்க வெளிவந்த இந்த நெல்லை சேர்க்கலாம் என்ற எண்ணத்தோட பார்த்து அழுது கொண்டிருக்குதுகள். இப்படியான எண்ணம் மோசமான கிட்டத்தட்ட எண்ணூறு ஏக்கருக்கு மேற்பட்ட வயல் நிலங்களில் அறுவடை செய்த நெல்லை காப்பாற்ற முடியாமல் திண்டாடி கொண்டிருக்குதுகள். மூவாயிரம் மூடைக்கு மேல். இங்கே நாங்கள் பார்க்க இது அக்கரைவெளி இறுதி இடம் பார்க்க அங்கங்கே எல்லாம் குவிச்சபடி அப்படியே நெல்லுகள் நனைஞ்சபடியும் அது ஆறு நாலு ரெண்டு அஞ்சாறு நாலு ரெண்டால் அது முழுக்க அழிவு தான். இங்கே இந்த ரோட்டில் எல்லாம் கிடக்கு எவ்வளவு நெல். ஆ இது ஆ பதினஞ்சு நாள் வட்டி என்று சொல்லுவோம். பதினஞ்சு நாளாக இருந்து இந்த நெல்லை கொண்டு அப்புறப்படுத்தியெல்லாம் கிடக்கு. நாங்களும் கூட்டங்களில் நடுக இந்த விளாத்தியடி இறக்கம், இந்த பாலங்கள் இதுகளை போட்டு கொக்கு தொடுவாய் கோட்டக்கணியில இருந்து அக்கரைவெளி வரைக்குமான இந்த பாதைகளை போட்டு கொடுங்கோ, இந்த விவசாயிகளுக்கான வசதியை செய்து கொடுங்கோண்டு கேட்டு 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 களைச்சு போனோம். ஆனாலும் இந்த முறை உண்மையில இந்த ரெண்டு இடங்களுக்குமான பாதைக்குரிய நிதி ஒதுக்கீடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கு. ஆனாலும் இன்றைக்கு இங்கே பாருங்க, அந்த விளாத்தியடி பாலமண்டது அங்க ரெண்டு பார்த்துட்டு தான் பாரோம். அதால பாஞ்சு உடைச்சு உடைச்சு கொண்டு பாஞ்சு தண்ணி ஓடுது. அப்ப அந்த பாதையாலான் நெல்லை கொண்டு போகணும். நெல்லை கொண்டு போகணுமெண்டா என்னென்று கொண்டு போறோம்? அதுக்கு இஞ்சால நாலஞ்சு இடத்துல வெள்ளம். இந்த டிராக்டர் தன் கடமையை விட கூட செய்யுதுன்று தான் நாங்கள் நினைக்கணும். அந்த டிராக்டரால அந்த பள்ளங்களுக்கால வெள்ளங்களுக்கால ஓடி ஓடித்தான் இப்ப இவ்விடத்துக்கு வந்து நாங்கள். இப்படி இங்கே நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரிக்கு சாப்பிடாமல் இந்த தங்கடை இதை என்ன செய்வோம் எப்படி செய்வோம் என்று சொல்லி அப்படியே ஏக்கத்தோட விவசாயிகள் இருக்கிறத தான் நாங்கள் காண்றோம். தயவு செய்து சம்பந்தப்பட்டவர்கள், நான் இப்போ இங்கே இருந்து இங்கே இருக்கிற கமல சபை திணைக்களத்தின் கொக்கு தொடுவாய் அலுவலக டிஓவோட கூட தொடர்பு கொண்டு உடனே இவ இந்த விஷயங்களை சொன்னான். அவரும் இதெல்லாம் பார்த்தது ஏற்றுக்கொள்கிறார். முழுக்க அழிஞ்சு போச்சு இந்த மக்களுக்குரியது என்று. கிட்டத்தட்ட இருநூறு விவசாயிகளுக்கு மேலே இதில் எண்ணூறு ஏக்கர் நிலம் வேண்டால் இந்த ஒரு அறுநூறு ஏக்கர் கிட்ட இதில் வெட்டப்பட இருக்கு, நெல்லுகள் வெட்டப்பட இருக்கு. ஆனால் வெட்டினால் இப்போ இப்போ நாங்கள் பார்க்குற இடத்துல இருந்தே கிடக்கிற அந்த நெல்லுகள் கொண்டு வர முடியாது.
எல்லாம் சிக்கல். அப்ப அங்க கிட்டடிகள்ல பக்கத்துல இருக்கிற இடங்கள்ண்டா ஒரு மட்டு. இது இங்க இங்க என்ன செய்யறது? இவைக்கு என்ன வசதி? அதோட இந்த விவசாயிகள் தான் தங்கட காசுகளை போட்டு ஆள் ஆளா போட்டு போட்டு இந்த ஏக்கருக்கு இவ்வளவு தாங்கோ என்று போட்டு இந்த ரோட்டுகளை ஒரு அளவுக்கு செய்திருக்கு. இந்த ரோட்டு இப்ப இப்ப அரசாங்கம் செய்தாண்டி இல்லை, விவசாயிகள் செய்த ரோட்டு தான் இதுல இப்ப ஏற்கனவே செய்திருந்தால் அந்த ரோட்டு தடத்துல இப்ப செய்து கொண்டிருக்கிறோம். இந்த மக்கள் படுற பாடு இவையெல்லாம் ஒரே தொழில் என்று சொன்னா விவசாயம் தான். இந்த விவசாயம் இல்லை என்றால் இவைகள குடும்ப நிலைமை என்ன? குடும்ப நிலைமை என்ன? வாழ்வாதாரம் என்ன? இந்த பிள்ளைகள் படிக்கிறே இல்லையா? ஆ? அந்த குடும்பத்தின் இந்த டிராக்டருக்கு ஒரு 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 சின்ன ஒரு இயந்திரத்தை மாத்தோணுமெண்டா, ஒரு ஒரு பொருளை மாத்தோணுமெண்டா கூட எங்க போறது அவிகள்? இப்படியான ஒரு போக்கில் எங்கட நிறைஞ்ச மூன்று இடம், கொக்குழாய், கொக்குத்தொடுவாய், கர்நாடகாணி கிராமம் மூன்று ஆறு ஜிஎஸ் பிரிவு. இங்கே இருக்கிற விவசாயிகள் தொழில் என்ன? கடல் தொழிலை செய்கிறார்கள். இதில் குறைஞ்ச அளவு ஆக்கலாம் விவசாயம் இதுகளில் இருக்கிற வயல் நிலங்களை தான் செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அபகரித்து கொண்டு வயல் நிலங்கள் இருக்கிற நேரத்தில் தென்னிலங்கையை சேர்ந்தவர்களால் அபகரித்து கொண்டு இருக்கிற நேரத்தில் எங்கட நிலத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறதே இந்த விவசாயிகள் தான். இப்படி இருக்க இவ்வளவு ஒரு பெரிய துன்பப்படுற எல்லாமே பார்க்க சகிக்க இல்லாமல் கிடக்கு. தயவு செய்து நான் நாளைக்கு ஜிஏ உடைய கதைப்பேன், சம்பந்தப்பட்டவர்கள் உடைய கதைப்பேன். இப்ப நான் போன்ல கதைச்சேன். நான் இருந்தாலும் இவைகளுக்குரிய வசதிகளை இயலக்கூடிய அளவுக்கு செய்து கொடுக்கணும். இந்த எனக்கு பார்க்க நெல்லை எடுக்க இயலாது போலான் கிடக்கு. அந்த அழிவுகளையாவது ஒழுங்கா போட்டு இனி இன்சூரன்ஸ் அழிவு கேட்டால் அறுபத்தெட்டு காரணம் சொல்லி கொண்டு நிற்கிறோம். அவை கூட்டத்துக்கு வருவினம், ஆனால் அறுபத்தெட்டு காரணம் சொல்றோம். இங்க வந்து பார்த்தா தான் தெரியும் அவைகளுக்கெல்லாம் இந்த விவசாய விவசாயிகள் படுற வேதனையா ரெண்டாவது சொல்லி நான் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு கொண்டு போவேன். இந்த மக்களுக்கான உதவிகள் கிடைக்க வேண்டும் என்று சம்பந்தப்பட்டவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.